vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் ஆலந்தளிக்கு வந்திருக்கோம். ஆலந்தளியில் வைகாசி மாதம் ஸ்ரீ காளியம்மன் கருப்பசாமி கோவில் உற்சவ திருவிழா முதல் பார்ட்டு எடுத்து வீடியோ எடுத்து போட்டாச்சு, நீங்கள் பார்த்துட்டீங்க. இரண்டாம் பாகமாக எடுத்து போட்டாச்சு, வீடியோ பார்த்தீங்க. இப்போ மூன்றாம் பாகமாக முளைப்பாரி ஊர் ஊர்வலம் வந்து வர வீடியோ போட்டிருக்கேன், பா நல்லா பாருங்கள். இங்கே வந்து முளைப்பாரி ஊர்வலம் வந்து வெகு சூப்பராக சிறப்பாக நடந்ததுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. முளைப்பாரி வந்து ஊர் சின்ன ஊராக இருந்தாலும் கூட குறையான முளைப்பாரிங்க. நான் மயிலாடும்பாறையில் பார்த்த முளைப்பாரி அளவுக்கு முளைப்பாரி அதிகமாக கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அது இருந்துச்சு. அதேமாதிரி ரொம்ப அமோகமாக சிறப்பாகவும் இருந்ததுங்க முளைப்பாரி. முளைப்பாரி வந்து வரிசையாக வந்தாங்க. இப்போ நாங்கள் வரிசையாக போங்க அப்படின்னா வீடியோக்கு நல்லாயிருக்கும்னு சொன்ன சொல்லுக்கு அந்த எங்கள் பேச்சை என் பேச்சை மதித்து கரகம், கரகத்துக்கு பின்னாடி முளைப்பாரி நல்லா சிறப்பாக கொண்டு வந்தாங்க. ஆட ஓடலை எதுவும் இல்லை, நல்லா ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று சூப்பராக கொண்டு வந்தாங்க. முளைப்பாரி கொண்டு வந்தது ரொம்ப அம்சமாக இருந்துச்சு. அதே மாதிரி முளைப்பாரி எடுத்து வர்றதே கொள்ள நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வரிசையாக அப்படியே முளைப்பாரி விடாமல் கரெக்டாக வந்து வரிசையாக வந்தாங்க. பார்க்கவே கொள்ளத்தூரம் முளைப்பாரி அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. முளைப்பாரி வளர்ந்துருக்க விதமும் நல்லா இருந்ததுங்க. கிராமத்தில் வந்து நல்லா முளைப்பாரி வளர்த்துருக்காங்க. ரெண்டு இடத்துல வளர்த்தாங்க வளர்த்துருக்காங்க. ரெண்டு இடமே நல்லா சிறப்பாக வளர்ந்துச்சு. அதே மாதிரி இந்த சாமி சிலைகள், இந்த கரகத்துக்கு முன்னாடி முட்டு போகிற சாமி சிலைகள் செஞ்சு வச்சுருந்தது ரொம்ப அற்புதமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லா சிலையுமே சுமார் ஒரு பத்து சிலைக்கு பக்கம் இருக்கும். எல்லாமே பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்களே பார்க்கலாம், அவ்வளவு சிறப்பாக முளைப்பாரியை கொண்டு போயிருக்காங்க. முளைப்பாரி வாங்க எவ்வளவு நீளத்துக்கு உயரத்துக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். அவ்வளவு சூப்பராக முளைப்பாரி வளர்ந்துருக்கு. வரிசையாக அழகாக சூப்பராக கொண்டு வந்தாங்க. ஆனால் இல்லை, எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அழகாக கொண்டு வந்தாங்க. முளைப்பாரி கொண்டு வந்து ஒரு வளமாக வந்தால் அங்கேயே கோயிலுக்குள்ளே வர நல்லா நல்லா இருட்டிருச்சுங்க. கோயிலுக்குள்ளே வர சாயந்தரம் மூணு நாலு மணிக்கு ஆரம்பித்த முளைப்பாரி கொண்டு வர ஆரம்பித்தது கோயிலுக்குள்ளே போக ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
பாருங்கள், வரிசையாக அழகாக ஒன்றுக்கு வாய்க்கால் போகிற மாதிரி போ ஓடலை அவங்க. ம மயிலாடம் போகிற மாதிரி அழகாக பொறுமையாக சூப்பராக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று இப்படி மயிலாடம் போகிற எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிராமம் நல்லா கட்டுப்பாடாக இருக்குது, கட்டுப்பாடாக நல்லா இருக்குது. அப்புறம் அந்த வீடியோ வந்து மூணு நாள் வீடியோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன். அந்த வீடியோ நல்லா பார்க்குறீங்க, இந்த லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. வீடியோ ஒரு வீடியோ ஒரு வீடியோ எடுத்து போடுறது வந்து ரொம்ப ஒரு திருவிழா எடுத்து போடுறது வந்து மூணு நாள் வீடியோ ஆயிடுதுங்க. பாக்கி அப்போலேருந்து வந்து வந்து பைக்கில் வந்து வந்து எடுத்து போட்டு அந்த டயத்துக்கு டயத்துக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போடுற வீடியோ வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே பேசாமல் போயிடுறீங்க, இழுத்து விட்றீங்க தெரியல. ஆமாம் தான் அந்த வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிங்க, அதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல மாதிரி இதுவும் இது பண்ண மாட்டேங்கிங்க. நீங்கள் இப்படி லைக் பண்ணால் மட்டும்தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ எடுத்து போடுறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லாட்டி வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், இதெல்லாம் நைட் ஆயிடுச்சு. ஆத்தால எப்படி கொண்டு போகிறாங்க, எம்புட்டு அழகாக செ சிலையெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த அந்த புளியில் கொண்டு வரதெல்லாம் கொண்டு வர வெளியெல்லாம் ஆத்தா புளி வர வச்சு பண்ணுறதெல்லாம் பயங்கரமாக இப்போ இருக்கும் பாருங்கள். அந்த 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 பாருங்கள், அந்த புளியில் உட்காந்து வர மாதிரிலாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. தான் இந்த பாருங்க, ஆத்தா அப்படியே சிம்ம வாகனத்தில் உட்காந்து வந்தபோது ரொம்ப பார்க்க நல்லா இருந்துச்சு. எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. எல்லாருமே பயங்கரமாக பண்ணாங்க. எல்லா யாருமே எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. சூப்பராக பண்ணாங்க. கிராமத்தில் வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், ஆத்தா அப்படியே பச்சை பிள்ளையாட்டம் அப்படியே வச்சு இது பண்ணிட்டாங்களா பாருங்கள். அவ்வளோ சிறப்பாக சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லடா உங்களுக்கு ஆலந்தளி அம்சமாக ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல. ஆனால் வந்து சாமி விஷயத்துல வந்து ரொம்ப ப பயங்கரமாக சொல்ல முடியும். பய ரொம்ப பக்தியாக கும்பிட்றாங்க. பரவாயில்ல, சூப்பராக கொண்டாடுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷமாக இருந்துச்சு. நாலு மணிக்கு ஆரம்பித்து ஆறு ஆறு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அந்த கோயிலுக்குள்ளே போய் சாமி வைக்க எட்டு மணி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பொறுமையாக கொண்டு போகிறாங்க. கரகத்தை கொண்டு போய் வச்சாச்சுங்க. அடுத்து காலைல கலக்கிடுவோம்.
அடுத்து வந்து ரெண்டாவது நாள் வந்து மாரியம்மாள் கரகாட்டம் நல்லா சூப்பராக இது பண்ணுவாங்க, நல்லா ஆடுவாங்க, பா இது பண்ணுவாங்க. அந்த ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி கரகாட்டமும் நல்லா இருக்கும். பாருங்கள், சூப்பர் கரகாட்டம் கொண்டு வந்தாங்க. எஸ்கே மாரியம்மாள் ம மதுரை வில்லாபுரத்தை சேர்ந்தவங்க. நல்லா பஞ்சவர்ணம் அந்த பிள்ளை அந்த அந்த பிள்ளை நான் வந்துச்சுனாலே அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு நைட்டு பயங்கரமாக இருக்கும். பஞ்சவர்ணம் வந்து கரகாட்டத்தில் பஞ்சவர்ணம் வந்து ஆடி இருக்குண்டா. இப்போ நம்ம மகேந்திரன் கோமாளி வந்தால் எம்புட்டு சிறப்பாக அந்த இது இருக்குமோ அதே மாதிரி அந்த தங்கச்சி பஞ்சவர்ணம் வந்துச்சுன்னா அன்றைக்கி நாங்கள் நிகழ்ச்சி வந்து நை நைட்டு வந்து எந்திரிச்சு போகிறது வேறு பார்க்க அற்புதமாக இருக்கும், அழகாக இருக்கும். அவங்க நிகழ்ச்சி கரகாட்டம் பார்த்தோம். கொட்டுக்காரங்களும் நல்லா நல்லா அடி அடித்தாங்க, நல்லா போர் அடிக்கலை, நல்லா அடித்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. வேஷக்காரங்க நல்லா இருந்துச்சு. ஆலந்தலையில் வந்து அனைத்து நிகழ்ச்சியும் வந்து அப்போ அற்புதமாக அழகாக நடந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஆலந்தலையில் பார்த்து அழகாக போட்டோம். கரகாட்டம் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து மதே மகேந்திர கோமாளி வச்சு க கரகாட்டம் போட்டாங்க. ரெண்டாவது நாள் புதன்கிழமை வந்து எஸ்கே மாரியம்மாள் க கரக ஆட்டம் போட்டாங்க. நல்லா சூப்பராக சிறப்பாக இருந்துச்சு. கரகாட்டத்துக்கு வந்து எந்த குறையும் இல்லைங்க, நல்லா பண்ணி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பார்க்கவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருந்தது. அடுத்து மூன்றாவது நிகழ்ச்சியை வந்து ஆடலும் பாடலும் போடுறாங்களாம். அந்த வீடியோ எடுத்து போகிறேன். மா கரகம் கலக்கி மஞ்சள் தண்ணி மஞ்சள் நீர் ஆன பிறகு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி எடுத்து போடுறாங்க. அதையும் எடுத்து போட்டு விட்றோம் பாருங்கள். வெளியில் உள்ளவங்க, வெளி மாவட்டத்தில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்களாம் நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனலை வந்து அதிகமாக பார்க்குறீங்க, நல்லா தெரியும் எனக்கு. வெளி மா அங்கே எதுவும் ஃபோன்லாம் பண்ணுறீங்க, வெளி வெளிநாட்டிலேருந்துலாம் நம்ம நம்பருக்கு கூப்பிட்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு நைட்டு கூட மே மேடம் மேலே வந்து ஒரு மிலிட்ரிக்கார தம்பி பார்த்தாப்புல, பார்த்துட்டு தன்னையே உங்கள் வீடியோ நல்லா இருந்துச்சு, அற்புதமாக இருந்துச்சுன்னு சொல்லி கடையில் சொன்னார். வாங்க டீ சாப்பிடலாம் கூப்பிட்டாங்க. பரவாயில்ல, உங்கள் அந்த யூடியூப் சேனல் மூலிமா உங்களை இத்தனை பேர் அன்பை சம்பாரிச்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேறு அடுத்து அடுத்து போகிற வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் எடுத்து போட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு எப்படி உங்களோட இது எப்படின்னு எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மாரியம்மாள் கரகாட்டத்தை பார்த்துட்டு அப்படி டிஎன் அறுபதில் மாமி கடையில் போய் ஒரு டீ அடிச்சிட்டோம். பசங்களோட தம்பிகளோட போய் சேர்ந்து டீ அடிச்சுட்டு மறுபடியும் மறுநாள் வந்து ஆடலும் பாடலும் பார்த்து வந்துட்டோம். பிஎஸ் கார்த்தி அவங்க ஆடலும் பாடலும் நல்லா ப சூப்பராக பண்ணுவாங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து பிஎஸ் கார்த்தி அவங்க நல்லா ஃபேமஸுங்க. ஆடலும் பாடலும் நல்லா சூப்பராக ஆடினாங்க, வச்சாங்க. ஒரே ஒரு குறை கூட குறையான கூட்டம். அதனால் மொ முறையாக முன்னாடி போய் வீடியோ எடுத்து போக முடியல. இந்த க கண்ணாடி அந்த அந்த லைட்டோட வெளிச்சத்தில் வந்து இது பண்ணி எடுத்து போட இது வாய்ப்பு கிடை அமையலை. அதனால் வந்து வீடியோ வந்து அளவாகத்தான் எடுத்து போட இதாச்சு. அந்த கண்ணாடி வந்து நல்லா வீடியோ ஃபோக்கஸ் ஆகலை. அதனால் வந்து இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வீடியோ வந்து ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஆலந்தேரியில் வந்து அற்புதமாக எனக்கு அழைப்பு விட்டு திருவிழா கொண்டாடுறதுக்கு வீடியோ எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட கருத்து கணிப்பு எப்படி இருக்குது, நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி இதை ஆலந்தேரிக்காரங்க இதை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா கொஞ்சம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, வீடியோ எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப சொந்த மொத்தத்தில் சொல்லுங்கள். அந்த மாதிரி வணக்கம் மாமா யூடியூப் சேனலில் இந்த மாதிரி எந்த ஒரு விசேஷம் நம்ம ஊர் திருவிழா வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லா சந்தோஷமாகவும் நல்லாயிருக்கும். வீடியோ போடவும் நல்லாயிருக்கும், வீடியோ போட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு வீடியோ வந்து எடுத்து போடுறதா இருந்தால் மூணு நாள் வீடியோ எடுத்து போடுறதா இருந்தால் ரொம்ப இதுங்க. சும்மா அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ப ஆட்டிட்டு இப்போ சிரிச்சுக்கிட்டு பழகாட்டிட்டு போகலாம், போ போடுற வீடியோ போடலாம். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோ இஷ்டப்பட்டு எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு எடுக்கிறேன், இஷ்டப்பட்டு எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ எடுத்து எடுத்து போட்டு இப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்றது எடுக்கிறதுனால எனக்கு லைக்கே இப்போ கொடுத்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. அப்புறம் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவை சந்திப்போம். வணக்கம் மாமு. இன்றைக்கி ஆலந்தேரி கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம், பாருங்கள்.